கழிவறையில் மூன்று நாட்கள் உறங்கினேன். சரிகமப மேடையில் இலங்கை தமிழன் இந்திரஜித் உருக்கம். சிலிர்த்து போன நடுவர்கள். மருத்துவமனையில் மருத்துவர் மற்றும் ஊழியர்கள் மது போதையில். நோயாளியை அழைத்து வந்தவர்கள் மீது தாக்குதல். இது தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். சரிகமப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு பதுளை மாவட்டம் பூனாகலைச் சேர்ந்த இந்திரஜித்திற்கு கிடைத்திருக்கும் நிலையில் நேற்று அவர் பாடிய முதல் பாடல் ஒளிபரப்பானது. பாடும் நிலா பாலு என்று அன்போடு அழைக்கப்பட்ட மறைந்த பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியத்தின் பாடலை தெரிவு செய்து அவர் பாடியிருந்தார். பாடி முடிந்த பிறகு நடுவர்களின் பாராட்டை இந்திரஜித் பெற்று அரங்கத்தினை நிகழ்ச்சியில் மூழ்க வைத்திருந்தார். பிறகு அவர் எப்படி இலங்கையிலிருந்து இந்தியாவிற்கு வந்தார் என்று உருக்கமாக பேசினார். அதில் நான் இலங்கையில் பதுளை மாவட்டத்தில் இருந்து வருகின்றேன். அங்கு ஹோட்டல் ஒன்றில் வேலை செய்து சம்பாதித்த பணத்தில் சென்னை வருவதற்காக டிக்கெட்டுகளை பெற்றேன். ஓடிசனில் தேர்வான எனக்கு எங்கு தங்குவது என்று தெரியவில்லை. இசை பயணத்தினை தொடர வேண்டும் என்று மூன்று நாட்களாக சென்னை பேருந்து நிலையத்தில் தங்கி கழிவறையில் தூங்கி அன்றாட கடமைகளை முடித்தேன். பிறகு சரிகமப மேடையில் எனக்கு வாழ்க்கை வாய்ப்பு கொடுத்துள்ளது. நிச்சயம் வெற்றியுடன் தான் நாடு திரும்புவேன் என்று உருக்கமாக பேசியுள்ளார். கண்டி மெனிக்கிண்ண வைத்தியசாலையின் ஊழியர்கள் மேற்கொண்ட தாக்குதல் காரணமாக நோயாளி ஒருவரை அழைத்து வந்த ஆறு பொதுமக்கள் காயமடைந்துள்ளனர். ஞாயிறு முன்னிரவில் திடீர் நோய்வாய்ப்பட்ட திகனை பிரதேச இளைஞர் ஒருவரை அவரது உறவினர்கள் மெனிக்கிண்ண மருத்துவமனைக்கு அழைத்து வந்துள்ளனர். நோயாளியை வைத்தியசாலையில் அனுமதிப்பதில் தாமதம் ஏற்பட்ட நிலையில் நோயாளிகளின் உறவினர்கள் மற்றும் மருத்துவமனை ஊழியர்களுக்கு இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அதன்போது குடிபோதையில் இருந்த வைத்தியசாலை ஊழியர்கள் மேற்கொண்ட கடும் தாக்குதல் காரணமாக நோயாளியை அழைத்து வந்த பொதுமக்கள் ஆறு பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் தற்போது கண்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மெனிக்கிண்ண வைத்தியசாலையில் கடமையில் இருந்த வைத்தியரும் குடிபோதையில் இருந்த நிலையில் அவரும் வைத்தியசாலை ஊழியர்களுடன் இணைந்து கதிரை போன்ற கடினமான பொருட்களால் மூர்க்கத்தனமாக தம்மை தாக்கியதாக காயமடைந்த பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் அங்கு வந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருதரப்பையும் சமாதானப்படுத்தி காயமடைந்தவர்களை கண்டி வைத்தியசாலைக்கு எடுத்து செல்ல உதவியுள்ளனர். சம்பவத்தின் போது நோயாளியை அழைத்து வந்த பொதுமக்களின் வாகனங்கள் சிலவும் அடித்து நொறுக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் இரு தரப்பையும் விசாரணைக்குட்படுத்தி வாக்குமூலங்களை பதிவு செய்ய போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர்.